Hello guys, welcome to 3M fashions aari world. இந்த கிளாஸில் வந்து நம்ம full rose எப்படி நம்ம போடுறதுங்கிறத பார்க்க போகிறோம். ஆல்ரெடி முன்னாடி கிளாஸில் நம்ம அந்த ரோஸோட மெத்தடை தான் பார்த்தோம். இதில் வந்து full rose எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். இதில் வந்து ஃபஸ்ட்டு நான் ப்ரெஷ்ஷை வந்து வாட்டரில் கொஞ்சம் டிப் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு அதில் வந்து பிங்க் அண்ட் ஒயிட் கலர் எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து ரோஸ் கலர்லேயே எடுங்க, அதுதான் நல்லாயிருக்கும். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரோஸ்க்கு சம்மந்தமே இல்லாத கலர்ஸ்லாம் வந்து யூஸ் பண்ணுவீங்க. அந்த மாதிரி இல்லாமல் இங்கே வந்து பிங்க் ஒயிட்டு, அப்படி இல்லாட்டி yellow white, yellow red, yellow pink, இந்த மாதிரி ரோஸ் சம்மந்தப்பட்டு நீங்கள் அந்த கலர்ஸ் யூஸ் பண்ணிங்கன்னா பார்க்க நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நான் ஒரு சர்க்கிள் போட்டுட்டு அதை சுற்றிலும் கண்டினியூஸ் ட்ராப் சிம்பிள் வந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணியிருப்போம் முன்னாடியே. அதை வந்து நான் வந்து சுற்றிலும் அந்த சர்க்கிள் ஷேப்லேயே நான் கேப் இல்லாமல் போட்டுட்டு வந்துட்டு நெக்ஸ்ட் லேயரும் அதே மாதிரி ட்ராப்ஸ் வந்து போட்டுக்கிறேன். நீங்கள் ப்ரெஷ்ஷை எடுக்காமல் கண்டினியூஸாக போடுங்க. நான் ப்ரெஷ்ஷை எடுத்து எடுத்து போட்டிருக்கிறேன் இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல் ப்ரெஷ்ஷை எடுக்காமல் கண்டினியூஸாக போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ரோஸ் ஃபுல்லாக பூத்துருக்கிற மாதிரியே நல்லா அழகாக வந்து உங்களுக்கு ஷோ ஆகும். அதுக்கப்புறம் சென்டரில் வந்து இந்த கர்வ்லாம் நம்ம வந்து இதுக்காக தான் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணது முன்னாடியே. இது கமாஸ், சரிங்களா? இப்போ தெரியுதுங்களா உங்களுக்கு கர்வ்ஸ் அண்ட் கமாஸ்லாம் நம்ம வந்து எதுக்காக ப்ராக்டிஸ் பண்ணணும்னா, இந்த மாதிரி சென்டரில் வந்து அந்த கர்வ் வந்து ஓப்பன் அண்ட் க்ளோஸ் பண்ணிவிட்டு சுற்றிலும் இந்த மாதிரி கமாஸை வந்து நிறைய இடையில இடையில நீங்கள் போட்டுகிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் லைட்டாக பூத்துருக்கிற மாதிரி சென்டர்லேயும் சுற்றிலும் ஃபுல்லாக பூத்துருக்கிற மாதிரி நமக்கு வந்து ஷோ ஆகும். இந்த மாதிரி இது ஒரு மெத்தட். நெக்ஸ்ட்டு இன்னொரு இந்த மாதிரி சர்க்கிள் போட்டுட்டு அதை சுற்றிலும் இந்த மாதிரி ஹார்ட் ஷேப்பில் இந்த மாதிரி போட்டுட்டு வாங்க. One stroke யூஸ் பண்ணி நம்ம வந்து இந்த மாதிரி பண்ணும்போது பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். வீடியோ பார்த்துட்ருக்கிறவங்க நீங்கள் கிளாஸ் ஜாயின் பண்ணணும், fabric painting class join பண்ணணும், ஆரி கிளாஸஸ் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு டீட்டெயில்ஸ் கிடைக்கும். கிளாஸ் முடிக்கிறவங்களுக்கு சர்டிஃபிகேட்டும் இருக்குது. அதனால் மிஸ் பண்ணிடாமல் நீங்கள் கிடைக்கிற வாய்ப்புகளை கரெக்டாக பயன்படுத்தி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நெக்ஸ்ட் லேயரில் வந்து நான் 3 பெட்டல்ஸ் வந்து நான் போட்டிருக்கிறேன். போட்டுட்டு அதுக்கப்புறமா சென்டரில் ஒரு பெரிய கர்வ், அதுக்கப்புறம் உள்ளே ஒரு குட்டி கர்வ் போட்டு அதை வந்து க்ளோஸ் பண்ணிக்கிறேன். க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போ சுற்றிலும் நான் என்ன பண்ண போகிறேன்னா இந்த மாதிரி கமாஸ் தான் போட போகிறேன்.
இப்போ இந்த மாதிரி கமாஸ் போட்டு வரும்போது உங்களுக்கு அந்த ரோஸ் வந்து எப்படி இருக்குமோ அதே மாதிரி உங்களுக்கு அழகாக தெரியும். நம்ம ஃப்ரீ ஹேண்ட்லேயே இந்த மாதிரி ரோஸ்லாம் one stroke method use பண்ணி இப்படி போடலாம். சரிங்களா? இப்போ வந்து லைட்டாக பூத்துருக்கிற லைட்டாக பட்டாகவே இருக்கும்ல, மொட்டாகவே இருக்கும், அந்த மாதிரி லைட்டாக விரிஞ்சிருக்கிற ஒரு ரோஸ் ஃப்ளவர் வந்து போடுறோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு பெரிய கர்வ், அப்புறம் சென்டரில் ஒரு சின்ன கர்வ், அப்புறம் சுற்றிலும் இந்த மாதிரி கமாஸ். அதுக்கு இடையில இடையில நமக்கு எத்தனை லேயர்ஸ் வேணுமோ இந்த மாதிரி போட்டுக்கலாம். இந்த மாதிரி போடும்போது அது பார்த்திங்கன்னா லைட்டாக பூத்துருக்கிற மாதிரி ஒரு எஃபெக்ட் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இதே மாதிரி நான் சுற்றிலும் போட்டு வரேன். போட்டுட்டு ஒரு ஸ்டெம்மோடு இந்த ஃப்ளவர் வந்து அட்டாச் ஆகியிருக்கிற மாதிரி நான் வந்து பண்ண போகிறேன். நீங்களும் கிளாஸ் வந்து பண்ணுறவங்க நீங்களும் இதே மாதிரி பண்ணி நீங்கள் கிளாஸ் குரூப்பில் நீங்கள் சென்ட் பண்ணுங்கள். மிஸ்டேக்ஸ் இருக்கும் பட்சத்தில் அதை கரெக்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? நம்ம சேனலில் ஆரி கிளாஸஸும் எடுத்துகிட்ருக்குறோம். Fabric classes, fabric painting classes and aari classes join பண்ணணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கிளாஸ் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். நீங்கள் ஆன்லைன்லேயே வீட்டில் இருந்துகிட்டே நீங்கள் ஒரு கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணி அதுக்கு சர்டிஃபிகேட்ஸும் நீங்கள் வாங்கிக்கலாம். இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ், நீங்கள் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ ஃப்ளவர் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இதுக்கு வந்து நான் அதே கமா மெத்தடை யூஸ் பண்ணி ஒரு ஃப்ளவர் வந்து ஃப்ளவருக்கு கீழே ஒரு ஸ்டெம் இருக்கும் இல்லையா, ஸ்டெம்மோட இணைஞ்சாப்பில் ஃப்ளவர் வந்து டைட்டாக நிற்கிறதுக்கு ஒன்று, அதை வந்து அதே கமா மெத்தட் யூஸ் பண்ணி நான் வந்து போடுறேன். ஃப்ளாட் ப்ரெஷ்ஷை 90 டிகிரியில் வச்ச மாதிரி இந்த மாதிரி போடுங்க, அப்போது கரெக்டாக வரும். சென்டரில் போடும்போது குட்டி குட்டியாக போடுங்க. வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கிறவங்க, கிளாஸ் ஜாயின் பண்ணி இருக்கிறவங்க, நீங்கள் வந்து நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸையும் கண்டினியூஸாக பார்த்து ஒன்று ஒன்றுத்தையும் நீங்கள் கரெக்டாக ப்ராக்டிஸ் பண்ணி நீங்கள் குரூப்பில் சென்ட் பண்ணுங்கள். அப்போது நீங்கள் மிஸ்டேக்ஸ்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் மிஸ்டேக்ஸ் தெரிஞ்சுக்கிட்டா தான் அடுத்த கிளாஸ் நீங்கள் அடுத்த கிளாஸ்லாம் போடும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். எந்த மிஸ்டேக்ஸும் இல்லாமல் நீங்கள் போட முடியும். இப்போ நான் போடுற இந்த கிளாஸை வந்து நீங்கள் ஃபேப்ரிக்லேயே யூஸ் பண்ணுங்கள்.
ஏன்னா நம்ம கண்டினியூஸாக நம்ம பேப்பர்லேயே போட்டுட்ருந்தோம்னா ஃபேப்ரிக்கில் போடும்போது நம்மளுக்கு அந்தளவுக்கு ப்ராக்டிஸ் இருக்காது. ஸோ நீங்கள் வந்து நான் சொல்கிறத ஃபேப்ரிக்லேயும் பேப்பரில் போடுங்கன்னு சொல்லுவேன். அதை வந்து பேப்பர்லேயும் நீங்கள் வந்து போட்டு ப்ராக்டிஸ் பண்ணி நீங்கள் கிளாஸ் குரூப்பில் நீங்கள் சென்ட் பண்ணி அதுக்கு கரெக்ஷன்ஸ் வாங்கிக்கோங்க, சரிங்களா? அடுத்து லீஃப், நம்ம ஆல்ரெடி இது ப்ராக்டிஸ் பண்ண லீஃப் தான். ரோஸ் பொறுத்த வரைக்கும் சிங்கிள் கலரே, வெறும் க்ரீன் கலரே கூட யூஸ் பண்ணலாம். லைட்டாக எல்லோ கலர் மிக்ஸ் ஆகி நம்ம one stroke மெத்தடில் போட்டாலும் நல்லாயிருக்கும். நான் வந்து இப்போது வெறும் single colour rose, sorry green மட்டும்தான் நான் எடுத்திருக்கிறேன். எங்கெல்லாம் லீவ்ஸ் போட முடியுமோ அங்கெல்லாம் லீவ்ஸ் போட்டுக்கலாம். கிளாஸ் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கிளாஸ் டீட்டெயில்ஸ் கம்ப்ளீட்லி நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணும்போது நான் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவேன். மெட்டீரியல்ஸ் இல்லைன்னு கவலைப்படாதீங்க, மெட்டீரியல்ஸும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு தேவைன்ற பட்சத்தில் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். மெட்டீரியல்ஸ் கூட ஃபேப்ரிக் பெயிண்டிங்க்கும் சரி, ஆரி கிளாஸஸ்க்கும் சரி. இடையில இடையில நான் குட்டி குட்டி பட் மாதிரி வச்சுருக்கிறேன், மொட்டு வச்சுருக்கிறேன். இதே மாதிரி போட்டு நீங்கள் கிளாஸ் குரூப்ஸில் சென்ட் பண்ணுங்கள். ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.